ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம், அறுநூற்றி அறுபத்தி எட்டு முதல் அறுநூற்றி எழுபது வரை பாசுரங்கள். திரு குலசேகர பெருமான் அருளிச் செய்த பெருமாள் திருமொழி. அறுநூற்றி அறுபத்தி எட்டாம் பாசுரம். மெய்யில் வாழ்க்கையை மெய்யெனக் கொள்ளும் இவ்வைந்தன்னொடுங்கூடுவதில்லையான். ஐயனே அரங்கா என்றழைக்கின்றேன் மையல் கொண்டொழிந்தேனென்றன் மாலுக்கே. மெய்யற்ற நிலையில்லாத இவ்வுலக வாழ்வை மெய்யென்று கருதி கொண்டு வாழும் இவ்வுலகத்து மக்களோடு நான் சேரமாட்டேன். ஐயனே அரங்கா என நின் திருநாமங்களைக் கூறி அழைக்கின்றேன். என்னிடத்தே பரிவு கொண்டு நிற்கும் நிலையை உணர்ந்த அடியேன் அத்திருமாலினிடத்தே ஆறாத காதல் கொண்டு அவனுக்கே அடிமையானேன். அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் பாசுரம். நூலினேரிடையார் திறத்தே நிற்கும் ஞாலந்தன்னொடும் கூடுவதில்லையான். ஆழியா அழையா அரங்காவென்று மாலெழுந்தொழிந்தேனென்றன் மாலுக்கே. நூல் போன்ற நுண்ணிய இடையையுடைய மாதர்களிடத்தே ஈடுபட்டிருக்கின்ற இவ்வுலகத்தில் வாழும் மனிதர்களுடன் யான் கூடுவதில்லை. அடியேன் எம்பெருமான் மீது கொண்டிருக்கின்ற பக்தி மேலீட்டால் ஆடி ஆடி அரங்கா அரங்கா என்று பெரிய பெருமாள் திருநா திருநாமத்தை சொல்லிச் சொல்லி அழைக்கின்றேன். எம்பெருமான் என் மீது கொண்டுள்ள பற்றுதலைப் போன்றே அடியேனும் அவ்வெம்பெருமானிடத்தே பெரிதும் மையல் கொண்டேன். அறுநூற்றி எழுபதாம் பாசுரம். மாறனார்வரி வெஞ்சிலை காட்செய்யும் பாரினாரொடும் கூடுவதில்லை யான். அண்ட வாணனரங்கன் வன் பேய்முலை உண்ட வாயன்றனுன் மத்தன் காண்மினே. மன்மதனுடைய வரிந்து கட்டிய வில்லாற்றலுக்குட்பட்டு பிணிக்கப்பட்டு இப்புவியில் வாழும் மக்களுடன் அடியேன் சேரமாட்டேன். முத்தாரத்தை தன் திருமார்பில் அணிந்துள்ள திருவரங்கன் திருக்குணங்களை அளவிட்டறிய இயலாது. எங்கும் நிறைந்து இருக்கும் எம்பெருமான் திருவரங்கன் தன் அடியார்களை கைவிடாமல் காத்தருள்பவன். அப்படிப்பட்ட எம்பெருமான் திருவரங்கனிடமே அடியேன் பித்தேறிவிட்டேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. திரு குலசேகராழ்வார் திருவடிகளே சரணம்.